அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல All India Radio என்ற பெயர் எப்படி வந்தது என்று பார்க்க போகிறோம். வானொலி ஒலிபரப்புக்கு All India Radio என்ற பெயர் சூட்டப்பட்டு தொண்ணூறு ஆண்டுகள் ஆகிவிட்டது. இந்த பெயர் சூட்டப்பட்டதே ஒரு சுவையான கதைதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் இந்தியன் ஸ்டேட் பிராட்காஸ்டிங் சர்வீஸ் என்ற பெயரில் அரசு வானொலி ஒலிபரப்பை தொடங்கியது. அந்த அமைப்புக்கு தலைவராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் பிபிசி நிறுவனத்திலிருந்து ஆக்ஸ்போர்டில் படித்த லோனல் பீல்டன் என்பவர் நியமிக்கப்பட்டார். அவர் இந்தியன் ஸ்டேட் பிராட்காஸ்டிங் சர்வீஸ் என்ற வானொலியின் பெயர் அவ்வளவு நன்றாக இல்லை என்று நினைத்தார். ஆனால் ஆனானப்பட்ட வைஸ்ராய் அங்கீகரித்த பெயரை மாற்றிவிட முடியுமா என்ன? எனவே வைஸ்ராய்க்கு அளிக்கப்பட்ட ஒரு விருந்தில் வைஸ்ராயை ஓரங்கட்டி இந்தியன் ஸ்டேட் பிராட்காஸ்டிங் சர்வீஸ் என்ற பெயர் வாயில் நுழையாத பெயராக இருப்பதையும் வைஸ்ராயும் ஒத்துக்கொள்வார் என்று தாம் சர்வ நிச்சயமாக நம்புவதாக தெரிவித்தார். மேலும் வைஸ்ராயிடம் தனக்கு இந்த விஷயத்தில் உதவுமாறு தெரிவித்தார். அது சாதாரணமான பெயராக இருக்க வேண்டும் என்று தூண்டிவிட தூண்டலில் சிக்கிய வைஸ்ராய் லின்லித்கோ பிரபு ஆல் இந்திய என்று அடியெடுத்து கொடுக்க, இன்னும் ஒன்று குறைகிறது என்று கவலைப்பட்ட பீல்டன் பிராட்காஸ்டிங் என்ற வார்த்தை வேண்டாம் என்று இடைமறிக்க வைஸ்ராயோ ரேடியோ என்றார். இவ்வாறாகவே All India Radio என்ற பெயரும் வந்தது.